சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு பெரும் மகிழ்ச்சியோடு உன்னை காண வந்திருக்கிறேன். உன்னோடு இன்று சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளவே உன்னை காண வந்திருக்கிறேன். உன் துணை உன்னோடு சேர கிளம்பிவிட்டார். உன் அருமை தெரிந்து, உன் மனதை புரிந்து உன்னோடு சேர்ந்து வாழ அவர் வருகிறார். நீ மன மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்பாயா என் குழந்தையே? எத்தனை முறை உன்னிடம் நான் கூறினாலும் நீ அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் கவலையோடு உன் சரிதத்தையும் உன் மனதையும் நிலை குலைய வைத்து ஏங்கிக் கொண்டிருந்தாய் அல்லவா? எத்தனை முறை நான் உன்னிடம் கூறினேன், உன் துணையை உன்னிடம் நான் சேர்ப்பேன் என்று. சில முறை என்னை நீ நம்பினாலும் பல முறை நீ என் மேல் உனக்கு நம்பிக்கை இல்லாமல் உள் மனதில் நீ சோகமாயிருப்பாய். உன் மனதை நீ திடமாக வைத்து மகிழ்ச்சியாக இரு. உன் துணை உன்னை தேடி வந்திருக்கிறது. உனக்கு ஒன்று தேவைப்பட்டால் அது பணமாகவோ உறவாகவோ எதுவானாலும் அது என்னை வந்து சேரும் என்று உன் உள் மனதில் நம்பிக்கையோடு நேர்மறை எண்ணத்தை உன்னுள் வரவழைத்து என் மீது நம்பிக்கை வைத்து எனக்கு அது கிடைக்கும், என்னை வந்து சேரும் என்ற நம்பிக்கையுடன் ஒவ்வொரு நாளும் நீ எதிர்பார்த்து பொறுமையோடு நீ காத்திருந்தால் அது உன்னை கண்டிப்பாக வந்து சேரும். மனம் கலங்காதே குழந்தையே, கண்ணீரை துடைத்துக்கொள், தைரியமாக இரு என் செல்லமே. வரும் உன் துணையுடன் பழைய தருணங்களை நினைத்து கசப்பான எண்ணங்களை வரவழைக்காதே. ஒருவரிடம் நாம் எதிர்பார்க்கும் அன்பு நமக்கு தேவை என்றால் உடனே அந்த அன்பை நாம் பரிமாற வேண்டும். பிறகு நீ எதிர்பார்க்காத அன்பு உனக்கு திரும்ப அது கிடைக்கும். நாளை வரும் உன் துணையுடன் நிரந்தர அன்பை பெற்று தீர்க்காயுசாக அனைத்து வளங்களையும் பெற்று நீ வாழ்வாய். தைரியமாக நம்பிக்கையோடு காத்திரு. நீ என் செல்ல குழந்தை அல்லவா? உன்னை நான் பார்க்காமல் போய்விடுவேனா? உனக்கு தேவையானதை செய்யாமல் எனக்கு வேறு என்ன வேலை? சிரித்து பொறுமையாக இரு. உன் துணை உன் மனம் அறிந்து உன் அருமை புரிந்து உன்னை தேடி வருவார். உன் மனதில் எந்த தயக்கமும் பயமும் கோபமும் எரிச்சலும் இல்லாமல் உன் முகத்தில் புன்னகையோடு அவர் வரவேற்பாயா? இனி உன் வாழ்வில் அனைத்தும் மகிழ்ச்சியே. உனக்கு இனி அனைத்தும் இனி வெற்றியே. நீ எதற்கும் கலங்காதே. உன் சாயப்பா நான் உன்னோடு தான் இருக்கிறேன். omsairam. நன்றி, வணக்கம்.